அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே. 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 பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. உலகில் உன்னை தவறு எனக்கு எவரும் இல்லையே. இந்த உடலும் உயிரும் ஒட்டியிருப்பது உமது கிருபையே. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே.
காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ? மாற்கு 4:41. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைகளை இதயத்திலே சிந்தித்து தியானிக்க இந்த காலை வேளையிலே வாஞ்சியாக இருக்கிறோம். இன்றைய நற்செய்தியிலே சீறுகின்ற காற்றை இயேசு முதலில் கடிந்து கொள்ளுகிறார். பின்னர் இறையாதே, அமைதியாயிரு என்கிறார். அதன் பின் சீடர்களை கடிந்து கொண்டு ஏன் கோழைகளாக பயந்தீர்கள் என வினவுகிறார். இங்கே இயேசு பேய்களை கடிந்து கொள்வதைப் போல கடலையும் கடிந்து கொண்டார். இயேசுவின் பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கும் நமது வாழ்வு கடலிலே மிதந்து செல்லும் படகை போன்றது. எவ்வாறு இயேசுவின் சீடர்கள் இயேசு தங்களோடு இருந்தும் கடலின் சீற்றத்தைக் கண்டு பயந்தார்களோ, அதே போன்று நாம் வாழும் இவ்வுலகத்திலே அநீதிகளைக் கண்டு பயப்படுகிறோம். சமூகத்திலே நடைபெறும் அநீதிகளைக் கண்டும் கண்டுகொள்ளாமல் செல்லுகிற போது நமது வாழ்வு எனும் படகை அநீதியானது புயல் போன்று எழுந்து கவிழ்த்துவிடும். இயேசுவின் பணியை தொடர்ந்து செய்ய, அவர் விட்டு சென்ற பாதையில் தொடர்ந்து பயணம் செய்ய, அநீதிகளை கடிந்து புது வாழ்வுக்கு அழைத்துச் சென்ற இயேசுவைப் போல நாமும் சமூகத்திலே காணும் அநீதிகளை கடிந்து நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டும். தங்கத்தை தின்று தவிட்டு மூட்டை இடுகின்ற அரசியல் வாழ்த்துக்கள் அதிகரித்துவிட்ட இச்சமூகத்திலே பள்ளிக்கூடங்களில் படித்து சிறக்க வேண்டிய சிறுவர்கள் பல இடங்களில் வெடித்துச் சிதறும் நிலையிலே காணப்படுகிறார்கள். இம்மண்ணிலே வீதியெங்கும் பல்வேறுபட்ட வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள், அநியாயங்கள். இதற்கு நாமும் ஒத்துப்போகிறவர்களாக மௌனிக்கின்ற பொழுது அநீதியும் அநியாயமும் மனித மாண்பற்ற செயல்களும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இவற்றை தவிர்த்து எங்களால் முடிந்தவரை இதை தட்டி கேட்டு வாழ்வில் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்த எங்களால் முடிந்தவரை பணி செய்வோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தாய் முகத்தை பார்த்திருக்கேன், தந்தை முகம் பார்த்ததில்லை. சொந்தமென்றும் பெந்தமென்றும் சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. தாய் முகத்தை பார்த்திருக்கேன், தந்தை முகம் பார்த்ததில்லை. சொந்தமென்றும் பெந்தமென்றும் சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. நீ எனக்கு தந்தையானீ, நான் உமக்கு பிள்ளையானே. நீ எனக்கு தந்தையானீ, நான் உமக்கு பிள்ளையானே. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே.